குறைந்த மதிப்பிலான யுபிஐ பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் சிறு வணிகர்கள் பயன்பெறும் வகையில் குறைந்த மதிப்புள்ள பிஹெச்ஐஎம் யுபிஐ பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கும் திட்டத்தை நடப்பு நிதியாண்டில் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இந்த திட்டத்தின் மூலம் இரண்டாயிரம் ரூபாய் வரையிலான பரிவர்த்தனைகளுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஐந்து சதவிகிதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றார். சிறு வணிகர்கள் கூடுதல் செலவின்றி யுபிஐ சேவைகளை பெற இது பெரிதும் உதவும் என்று அவர் கூறினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள அமிர்த உத்யானில் நடைபெறும் உதயம் உற்சவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்வை குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்வில் கைவினைப் பொருட்கள் முதல் வேளாண் சார்ந்த பொருட்கள் வரை பல்வேறு தயாரிப்புகளை காண்பிக்கும் ஏழு அரங்குகள் இடம்பெறும். நாட்டின் துடிப்பான பாரம்பரியத்தை குடிமக்களுக்கு நெருக்கமாக கொண்டு வருவதன் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை மேம்படுத்தவும் ஊக்குவிக்கவும் உதயம் உற்சவ் நடைபெறுகிறது. இது இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பில்கேட்ஸ் உடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று பிரதமரை பில்கேட்ஸ் சந்தித்து பேசினார். இதுகுறித்து பில்கேட்ஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்கான வழிமுறைகள், சுகாதாரம், விவசாயம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல துறைகளின் முன்னேற்றங்கள் குறித்து பிரதமருடன் ஆலோசனை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இந்த பதிவை சுட்டிக்காட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், எப்போதும் போல பில்கேட்ஸுடனான சந்திப்பு மிகச் சிறப்பாக இருந்ததாக தெரிவித்துள்ளார். வரும் தலைமுறையினருக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான தொழில்நுட்பம், புத்தாக்க கண்டுபிடிப்பு, நிலைத்தன்மை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இருவரும் கலந்துரையாடியதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் கிராமப்புற மக்களுக்கு சுகாதார சேவையை மிக மலிவான விலையில் வழங்குவதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலமாக பதிலளித்த அவர், மக்களின் மருந்தகங்களில் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு தரமான அடிப்படை மருந்துகளும் முன்னூறு அறுவை சிகிச்சை பொருட்களும் விற்பனை செய்யப்படுவதாக கூறியுள்ளார். இது தனியார் நிறுவனங்களின் மருந்துகளை விட தொன்னூறு சதவிகிதம் விலை குறைவாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யப்படுவதாகவும் அமித்ஷா கூறியுள்ளார். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்து பேசிய அவர், மீனவர் பிரச்சினை தொடர்பான தமிழக எம்பிக்களின் கவலையை அரசு புரிந்து கொள்வதாக கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இலங்கை நீதிமன்றத்தால் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை அந்நாட்டு அரசுடன் பேசி பிரதமர் narendramodi மீட்டு வந்ததை நினைவு கூர்வதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் தமிழக மீனவர்களுக்கு மத்திய அரசு உதவி வருவது தெளிவாகியுள்ளதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நிறுத்தம் செய்ய முடிவு செய்ததன் எதிரொலியாக இரு நாடுகளிலும் சிறைபிடிக்கப்பட்ட பிணை கைதிகள் பரஸ்பரம் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ரஷ்ய இராணுவ நடவடிக்கையை தொடங்கியதில் இருந்து மிகப்பெரிய பரிமாற்றங்களில் ஒன்றில் ரஷ்யாவும் உக்ரைனும் நேற்று தலா நூற்றி எழுபத்தி ஐந்து கைதிகளை மாற்றிக்கொண்டதாக அறிவித்தன. அனைத்து போர் கைதிகளையும் சிறைபிடிக்கப்பட்ட பொதுமக்களையும் விடுவிப்பது அமைதியை நோக்கிய ஒரு முக்கியமான படியாக இருக்கும் என்றும் இரு நாடுகளுக்கும் இடையே நம்பிக்கையை வளர்க்க உதவும் என்றும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். நல்லெண்ண நடவடிக்கையாக மேலும் இருபத்தி இரண்டு படுகாயமடைந்த உக்ரைன் கைதிகளை விடுவித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதை அடுத்து தற்போது தரைவழி நடவடிக்கையையும் தொடங்கியுள்ளது. பிணை கைதிகளை விடுவிப்பதற்கு இராணுவ அழுத்தம் அவசியம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். தாக்குதல்களை தொடங்குவதற்கு முன்பு இஸ்ரேல் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் கலந்தாலோசித்ததை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. மீண்டும் தாக்குதலை தொடங்குவது குறித்து வாஷிங்டனுடன் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர்.